ஹாய் மக்களே, welcome to our Jeeva Sivan family. Sorry மக்களே, வீடியோ போடலன்னு கோச்சிக்காதீங்க. என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன்னால வீடியோ போட முடியல. நான் எப்பயுமே இவ்வளோ லாங்காக கேப் விட்டு வீடியோ போடாமல் இருந்ததில்ல, உங்களுக்கே தெரியும். பாப்பா பிறந்தப்போ ஒரு ரெண்டு மூணு மாதம் அது லாங் கேப் விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நான் அந்த இடத்த பிடிக்க நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் அந்த இடத்தெல்லாம் பிடிச்சி கொஞ்சம் நான் மேலே வந்துட்டு இருந்தேன். மறுபடியும் என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன்னால கொஞ்சம் ஃபேமிலி ஒர்க்காக அலைஞ்சிட்டு இருக்கேன். அதனால தான் வீடியோ போட முடியல. பாதி பேர் வந்து கமெண்ட்ல கழுவி கழுவி ஊற்றிட்டு கிடக்காங்க. ஆனால் எல்லாமே வந்து எனக்கு புரியுது. எல்லாம் என் மேலே உள்ள பாசத்தில் வீடியோ போட சொல்லி தான் கேட்குறீங்க, எனக்கு புரியுது. இருந்தாலும் பாதி பேர் என்னோட நம்பர் இருக்கிறதுனால கான்டாக்ட் பண்ணி கூட விசாரிச்சாங்க, என்னாச்சுக்கா, உடம்பு சரியில்லையா, பாப்பா எப்படி இருக்கா, பாப்பாக்கு எதுவும் முடியலையா, எதனால வீடியோ போடலை அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமாக நிறைய பேர் கேட்கவும் செஞ்சீங்க. ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப thanks. பாப்பா நெக்ஸ்ட் இயர் சென்னையில் நான் தெரியும் ஊருக்கு வந்திருந்தேன்னு, ஊரில் தான் இருந்தேன் வந்து பாப்பா படிக்க வச்சுட்டு. இப்போ மறுபடியும் சென்னைக்கு வேறு போக வேண்டியிருக்கு நெக்ஸ்ட் இயர். அதனால் பாப்பாவுக்கு இப்போவே கொஞ்சம் ஸ்கூல் பக்கம், ஆஃபீஸ்க்கு பக்கமாக, எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ்க்கு பக்கமாக வீடு இருக்காப்புல, பக்கத்துலேயே வீடெல்லாம் தேடிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே போயிட்டு இருக்கு. நான் இவ்வளோ கேப்பில் ஒரு நாள் வீடியோ பண்ணாமல் விட மாட்டேன். என்னோடய சுச்சுவேஷன் அப்படின்றதுனால அதுதான் வீடியோ போட முடியல. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மக்களே. நான் இந்த மாதிரிலாம் இல்லாட்டினா பண்ண மாட்டேன். நான் வந்து எப்பயுமே எல்லாரும் ரொம்ப விரும்பி கேட்குறதுனாலே ஒரு நாள் சனி ஞாயிறு லீவு விட்டாலே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கீங்க. ஏன்னா பாத்திரம் கழுவும்போது, சாப்பிடும்போது, ஏதாவது நம்ம வீடியோவை ரெகுலராக பார்க்குறவங்க அந்த டைமுக்கு நம்ம வீடியோ வரலன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான். இப்போ நம்மளா இருந்தாலும் ஒருத்தவங்களை பிடிச்சி போனால் அவங்க போடுறத பார்ப்போம்ல. ஸோ அது மாதிரி எனக்கு புரியுது அவங்களோட சுச்சுவேஷன். நான் வீடியோ போடலை அப்படின்றதுக்காண்டி பாதி பேர் கமெண்ட்டில் அவங்க கவரிங் பிஸ்னஸில் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க, இனிமேல் வீடியோ போட மாட்டாங்க அப்படிலாம் சொன்னாங்க. நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன். நான் கவரிங் பிஸ்னஸில் ஃபுல்லாலாம் நான் இறங்கல. ஏன்னா தெரியும், நிறைய பேருக்கு தெரியும் நான் பண்ணுறேன்னு. ஆனால் பண்ணினாலுமே என்கிட்ட இருக்க பொருளே நான் வந்து அவ்வளோ ஷோ பண்ணவே இல்லை. என்னோட ஜியோ சிவன் சேனலில் நான் நிறையா இது எதுவுமே இந்த கவரிங் ஐட்டம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஐட்டத்தை நான் பாதி ஷோவே பண்ணியிருக்க மாட்டேன். எல்லாமே வந்து சும்மா வாங்கி வச்சுருக்கேன். கேட்குறவங்க காண்டாக்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு ஷேர் பண்ணுவேனே தவிர சேனலில் பெருசாக நான் ஷேர் பண்ணி நான் என் சேனலை பெருசுபடுத்த கவரிங்காக நான் பெருசாக எஃபெக்ட்ஸ்லாம் நான் போட்டதில்லை. கார்ட்டூனுக்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் வந்து நான் பா கார்ட்டூனுக்கு தான் கொடுப்பேன். அதுதான் என்னோட தெய்வம், என்னோட எல்லாமே, என்னோட உயிர் எல்லாமே எனக்கு கார்ட்டூன் தான். ஸோ நான் அதை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை ரொம்ப பிடிச்சி அந்த வேலையை தான் நான் ரொம்ப பிடிச்சி பிடிச்சி பண்ணுறது. இது வந்து சைடு வந்து ஒரு இதுக்காக ஒரு என்னை அதுவும் எனக்கு கொஞ்சம் பிடிக்கும், அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. ஸோ அதுக்காக அது பண்ணுறேன். ஆனால் நான் மெயினாக வந்து கார்ட்டூனுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். ஸோ வீடியோ வந்து வரலைன்னா நீங்கள் எதுவும் கோச்சிக்காதீங்க. நான் கண்டிப்பாக சீக்கிரமாக வீடியோ போட்டுருவேன். ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் நான் கண்டிப்பாக வீடியோ போட்டுருவேன். அதுக்கப்புறம் ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் ஃபேமிலி சுச்சுவேஷன் தான், வேறு ஒன்றும் இல்லை. நிறைய பேர் மெசேஜ் பண்ணி கேட்டீங்க, நிறைய பேர் கால் பண்ணி கேட்டீங்க. எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. அதே போல் நான் போஸ்ட் போட்டிருந்தேன் கம்யூனிட்டி போஸ்ட்டில், எனக்கு தாம்பரம் சானிட்டோரியம் பக்கம் வீடு வேணும்னு. ஸோ அதுக்குமே நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணி எனக்கு விசாரிச்சாங்க, வீடு எப்படி வேணும், என்ன பட்ஜெட்டில் வேணும், இந்த மாதிரியெல்லாம் விசாரித்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு தேவையான லொக்கேஷன்ஸ்லாம் சொன்னேன். சொன்னது கூட ஓகே நாங்கள் பார்த்து சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க கேட்டு சொல்கிறேன்ற அளவுக்கு எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அப்புறம் ஒரு சில பேர் ஒ- ஒ- ஒருத்தவங்களாம் ஆப்லலாம் இந்த ஆப்பில் பாருங்கள் ஈஸியாக இருக்கும்லாம் சொல்லி எனக்கு இருந்தாங்க. நான் அந்த ஆப்லலாம் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ அவங்க கொடுத்த ம், இது எல்லாமே எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நான் சர்ச் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஸோ எனக்கு நிறைய வகையில் ஹெல்ப் பண்ணாங்க. நம்ம நம்ம வந்து நமக்கு வேணுன்றதை கேட்கும்போது நம்மளோட வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக, ரொம்ப அன்பாக, ரொம்ப கேர் பண்ணி எல்லாம் இது பண்ணாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. விசாரித்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. உம், உங்களுக்கு எதுனாலும் என்கிட்ட கேளுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். அதே போல் நான் கார்ட்டூனை விட மாட்டேன். நான் கார்ட்டூன் கண்டிப்பாக போடுவேன். நான் ஸ்டோரி அப்புறம் நான் கண்டினியூஸாக கொண்டு போவேன். அதனால் சீக்கிரமாக நான் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன் மக்களே. அப்புறம் நியூ இயர், பொங்கல் இந்த மாதிரி விசேஷத்துக்கெலாம் உங்களுக்கு ஜுவல்ஸ் இது வேணும் அப்படின்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸை நான் கொண்டு வர ட்ரை பண்ணுறேன். நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்ட்டூனையும் ஸ்டோரியை சீக்கிரமாக கொண்டு போகிறேன். எல்லாரும் ரெண்டு வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு வீடியோவே போடாமல் இருக்கீங்களேன்னுலாம் கேட்டீங்க. ஸோ சீக்கிரமாக நான் போட பார்க்குறேன். நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேனுமே, மன்னிச்சிக்கங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா மன்னிச்சிக்கங்க, நினச்சி மன்னிச்சிக்கங்க. அஹ் சீக்கிரமாக வீடியோ போட்டுடுறேன் மக்களே, கோச்சிக்காதீங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுற மாதிரி ஷார்ட் செயின்லாம் ரொம்ப அழகான குட்டி குட்டி டாலர்ஸோட அழகழகான செயின்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணலாம். அந்த காலேஜ் போகிற பொண்ணுங்க எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஸோ நான் வந்து கழுத்தில் எப்பயுமே போட்டிருக்கேன். இப்போ ரீசெண்ட் டைமில் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாசமாக நல்லா தான் இருக்குது. யாருமே அது வந்து யாரையாவது கேட்டால் இது எப்படி தெரியுது, கோல்டாக கவரிங்கா வேணா பார்த்து சொல்லுங்கன்னு கேட்டால் என்ன இப்படி கேட்குறேன்னு சொல்லிட்டு கோல்டு மாதிரி தான் இருக்குது, எப்பயும் போட்டிருக்க மாதிரி தான் இருக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா நான் எப்பயும் போட்டிருந்த ஓம் டாலர் மாற்றி தான் இதை போட்டிருக்கேன். ஸோ அப்போ அவங்க வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லாவே உழைக்குது, நல்லா கிடக்குது. என் பாப்பாக்கும் நான் போட்டு ரெண்டு மாதம்லாம் அவளுக்கு இன்னுமே நான் சுடு தண்ணி ஊற்றுறேன். இந்த குளிர் டைமுக்கு சுடு தண்ணி தான் அவளுக்கு ஊற்றுறேன். அப்புறம் குளிப்பாட்டுறது எல்லா டைமுமே யூஸ் பண்ணுறேன். அவளுக்குமே இன்னும் செயின் நல்லா தான் இருக்குது. ஸோ வந்து நான் யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் மக்களுக்கு ஷேர் பண்ணுறோன்றதுக்காக நான் போட்டுருக்கேன். ஸோ நல்லா இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க மக்களே. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி மற்ற டீட்டெயிலாம் கேட்டுக்கோங்க நம்பர்களே. சீக்கிரம் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். Thank you.